ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சில new collections வந்து பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த viboothi madal. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் விபூதி போட்டு வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் இருக்குது. ஸோ இதில் அதிக அளவுக்கே நம்ம வந்து விபூதி போட்டு வைக்க முடியும். இதோட டேப் மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த சின்ன சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஒரு 3 இன்ச் போல் வரும். ஹைட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அடுத்து இந்த பெரிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட அகலம் ஒரு 5 இன்ச் போல் வரும். அதே மாதிரி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 430 வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது aarthi spoon. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்பூரம் வச்சு பயன்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் இந்த இடத்துல நம்ம கற்பூரம் வச்சு தீபாராதனை காமிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம தனியாக கழட்டி எடுத்துக்க முடியும். ஸோ க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ திரும்பவும் இதை வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், நல்லா டைட்டாக செட் ஆயிடும். அதே போல் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 சைஸ் இருக்குது. அது ஃபஸ்ட்டு பார்த்து சின்னது, இது நல்லா பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த லென்த்து கொஞ்சம் இருக்கனால கைக்கு வந்து சூடு வராமல் இருக்கும், பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சின்ன சைஸோட அந்த லென்த்து வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்னது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச் போல் லென்த் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த பெருசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 இன்ச் வரும். ஸோ இந்த ரெண்டு சைஸஸ்லையுமே இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் இந்த dhoopam stand தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறையா பேர் என்கொயரியில் இந்த stand வந்து இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. கொஞ்ச நாள் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது, திரும்பவும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து நல்லா வளைவாக கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஃபுல்லாக இது வந்து பிராஸ் மெட்டீரியல் தான். சிலதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே உட்டு வந்து அட்டாச்சாக வரும். இதில் வந்து ஃபுல்லாகவே பிராஸ் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே இருக்கக்கூடிய அந்த மூடி, இது லிட் இருக்கு இல்லைங்களா, இதுவும் அட்டாச்சாக வரனால நம்ம உள்ள சாம்பிராணி பழத்தை வச்சுட்டு அழகாக அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்குமே நம்ம சேஃபாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம்.